ஹலோ அண்ணா, வணக்கம். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம் டில்சான், உங்களுக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எங்களுடைய அன்பு நேயர்களுக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். டில்சான், இன்றைய பொங்கல் விழா எல்லாம் வெளியில பெரிய செலிப்ரேஷன் இருந்தது, எப்படி போச்சுது? அங்க மக்கள் வந்திருப்பாங்க. அதிகாலையிலிருந்து அந்த பொங்கல் விழாவுக்கான தயார்படுத்தல்களை அலுவலகத்தில் இருந்த எமது பணியாளர்கள் மற்றும் பலர் அங்கு இருக்கக்கூடிய முதன்மை அதிகாரிகள் என்று பலர் இருந்தார்கள். எப்படி இருந்தது இன்றைய நிகழ்வு? மக்கள் எப்படி இருந்தாங்க?
உண்மையாகவே லங்காஸ்ரீயின் நம்மூர் பொங்கல் பெருவிழா தெஹிவள மகாவிஷ்ணு தேவஸ்தானத்தில் தான் இடம்பெற்றுச்சு. இன்னைக்கு மிகவும் சிறப்பாக சிறப்பாக பொங்கல் பொங்கி அதை கொண்டாடி அதை பகிர்ந்து கொண்டு எல்லாருக்கும் அங்க வந்த எல்லா பக்தர்களுக்கும் பொங்கல் பரிமாறி சாப்பிட்டு உண்டு மகிழ்ந்து பிறகு மாணவர்களுடைய கலை கலாச்சார நிகழ்வுகள்லாம் சிறப்பாகவே நடந்துச்சு. பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் அவர்கள் இன்னைக்கு வந்திருந்தாங்க. அவங்க கையில மாணவர்களுக்கு சர்டிபிகேட் எல்லாம் கொடுத்து விசேட உரையெல்லாம் மாற்றியிருந்தாரு. அதே மாதிரி மிகவும் அழகழகான நடன நிகழ்வுகள் இடம்பெற்றுச்சு. இதன் காரணமாக ரொம்ப மகிழ்ச்சியா இன்னைக்கு பொங்கல் தினம் சிறப்பாகவே எல்லாருக்கும் அமைஞ்சிச்சு. அதை விட எங்களுக்கு மென்மேலும் சிறப்பாகவே அமைஞ்சிச்சுன்னு சொல்லலாம்.
நாட்டுல எப்படி பொங்கல் போகுது? கொழும்பு பகுதிகளில் அதிகளவான தமிழ் மக்கள் வாழ்றாங்க. பொங்கல் நிகழ்வு எப்படி இருக்கு?
நாங்க பார்த்துட்டு வரோம். இப்போ வீடியோஸ் கொஞ்சம் இருக்கு, நமக்கு கிடைச்சிருக்கு. இலங்கையில பல பகுதிகளிலும் பொங்கல் எப்படி சிறப்பா கொண்டாடினாங்கன்னு. ஆனா மக்கள்கிட்ட கேட்கும் போது மக்கள் சொல்றாங்க, ரொம்ப சந்தோஷமான ஒரு வருஷம், சந்தோஷமான பொங்கல் தினமா இது அமைஞ்சிருக்கு. புது அரசாங்கம், இந்த அரசாங்கத்தோட ஒரு பொங்கல் கொண்டாடுறது ஒரு நல்ல உற்சாகமா இருக்கு அப்படின்னு மக்கள் சொல்றாங்க. மக்கள்கிட்ட நாங்க போயிட்டு கருத்து கேட்கும் போது மக்கள் உடைய கருத்து அப்படித்தான் இருக்கு. மிகவும் சந்தோஷமா நாங்க இந்த முறை பொங்கலை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
இப்போது அந்த பொங்கல் நிகழ்வுகள் இலங்கையிலே களை கட்டி இருக்கின்ற சூழ்நிலை, ஜனாதிபதி யாழ்ப்பாணத்தில் நிற்கின்றார்.
ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துல நிக்கிறார், அவர் பொங்கல் கொண்டாடுறார்.
எப்படி?
ஆனா இப்ப ஜனாதிபதியோட ஒருத்தர் கோச்சு கொண்டாடுறார் தெரியுமா? யார் தெரியுமா?
ஆறு
யாரு? நம்ம நாகதீப விகாராதிபதி. அவர் வந்து கொஞ்சம் மன கவலையில இருக்காரு. என்ன இருந்தாலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க என்னை வந்து பாக்குறாரு இல்ல, எங்களை வந்து மீட் பண்றாரு இல்ல, முன்னவர் சாமியார் மாதிரி தான் இருந்தாரு, இப்ப ஜனாதிபதி ஆகணும்னு எங்களெல்லாம் மறந்துட்டாரு அப்படின்னு கொஞ்சம் கவலையை தெரிவிச்சிருக்காரு. இவர் முன்ன மஹிந்த ராஜபக்சோட நெருங்கின தொடர்புல இந்த தேர் இருந்தாராம். இருந்தாலும் இப்ப இருக்க ஜனாதிபதி வந்து தன்னை வந்து சந்திக்கலன்னு சொல்லி கொஞ்சம் கவலையா இருக்காரு.
ஒரு ஆள் இவர் மட்டும் இல்லை, சந்திரிகாவும் இல்லை. சந்திரிகாவுக்கும் ஒரு சமயம் இது கிடையாது, அவருக்கும் கொஞ்சம் கூட சும்மா சொல்றதான் பௌத்தம் அப்படி இப்படி போய் அந்த இடத்துக்கு போய் சும்மா கையை விட்டு கும்பிடுறாரு. அவைக்கும் நான் நினைக்கிறேன், அவருக்கும் அவை இருக்குது, இவருக்கும் அப்படிதான்.
இவரும் அப்படித்தான், இவருக்கும் அப்படி இல்லை. அப்படி இல்லாதாக்கள் கோவில்களுக்கு போறது கொஞ்சம் குறைவு. என்ன காரணம்னா அவர் நேக்கணும், அவர் சின்ன வயசுல இருந்து கோவில்ல தான் இருந்தது.
கோயில்ல இருந்தது.
ஓ, அவர் சாமியா இருந்திருக்கிறார். சாமியாரோட இவை நல்லது இல்லை என்றாலும் சாமியார் தான் இவை கொண்டு வந்தது. அவர் நினைச்சிருப்பார் நான் மஹிந்தா ஆள் இல்லை. உண்மையான மஹிந்தாவோடு நான் நல்ல
ஜனாதிபதி கொஞ்சம் பாவம் போயிட்டு பார்த்துட்டு வாங்க. ஏன்னா
இப்ப பாத்தீங்கன்னா டெல்சான், இப்ப ஜனாதிபதி வந்து கடந்த காலங்களில் ஜனாதிபதிகள் யாழ் மாவட்டம் அல்லது ஏனைய மாவட்டங்களை சென்றாலும் அங்க இருக்கக்கூடிய பௌத்த துறவிகள், ஆயர், மத தலைவர்களை சந்திக்கிற ஒரு வழக்கம் வந்து. குறிப்பா ஆயர் இல்லத்துக்கெல்லாம் போவாங்க. இன்றைக்கு மன்னாருக்கு போயிருக்கிறார். அங்க போன மாதிரி எந்த ஒரு புகைப்படங்களும் வெளிவரல. அப்ப அது மாதிரி யாழ்ப்பாணத்திலையும் இதே மாதிரி அது என்ன செட்டப் பண்ண விளங்கல. சில அது கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்துல அந்த இது போறலையோ. ஆனா அஸ்கிரிய மல்வத்த பீடங்களுக்கு அடிக்கடி போய்வார்.
அடிக்கடி போயிட்டு வருவாரு. ஏன்னா அவங்கள்ட்ட எது யாரை சந்திக்கிறோமோ அவங்கள சந்திச்சிடணும், இல்லைன்னா நாட்டுல பிரச்சனை ஆயிருமே. அவங்க பிரச்சனை பண்ணுவாங்க, இல்லை மக்கள் பிரச்சனை பண்ணுவாங்க. அதனால முதல்ல அவங்களுக்கு போயிட்டு ஒரு வணக்கத்தை போட்டு வரத்தான் இலங்கை அரசியல்ல இருக்கவங்களுக்கு சேஃப்டி. அது நடக்கணும் எப்படியுமே. இப்ப மத்தவங்க பிரச்சனை கூட இல்லை, யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அந்த அஸ்கிரிய தேரர்கள் மகாநாயக்க தேரர்களை சந்திக்காட்டி அது பெரிய குலகுத்தம் ஆயிரும். அதனால அவங்கள போய் சந்திச்சு தான் வருவாங்க. அதே மாதிரி ஜனாதிபதியுடைய பொங்கல் வாழ்த்து இன்னைக்கு வெளியாகி இருக்கு. அந்த வாழ்த்தையை நாங்கள் கொஞ்சம் பார்ப்போம். உலகெங்கிலும் உள்ள இந்து பக்தர்களால் மிகுந்த பக்தியுடன் உற்சாகத்துடன் இன்று பொங்கல் தினம் கொண்டாடப்படுகின்றது. வெற்றிகரமான விளைச்சலுக்கு உதவிய சூரிய கடவுளுக்கும் கால்நடைகளுக்கும் இயற்கை அன்னைக்கும் நன்றி உணர்வை எடுத்து அம்பும் கொண்டாட்டமாக தைப்பொங்கல் தினம் அமைகின்றது. செழிப்பு மற்றும் நன்றி உணர்வை அடையாளப்படுத்தும் தைப்பொங்கல் பண்டிகை சிறந்த விளைச்சலுக்கு நன்றி பாராட்டும் ஒரு நிகழ்வு மாத்திரமின்றி எதிர்காலத்தில் தைரியத்துடனும் நம்பிக்கையுடனும் ஒரு புதிய பயணத்தை தொடங்குவதற்கான அழைப்பாகவும் அமைகின்றது. அண்மையில் நாம் சந்தித்த மிக பாரிய இயற்கை அனர்த்தத்தை தொடர்ந்து ஒரு தேசமாக மீண்டெழும் நம்பிக்கையுடனும் அயராத முயற்சி மற்றும் உறுதியுடனும் இதுவரை இல்லாத அளவிலான பாரிய புனரமைப்பு செயற்பாட்டில் நாம் ஒன்றாக கைகோர்த்துள்ளோம். அந்த வேலை திட்டத்துடன் மென்மேலும் வலுவாக கைகோர்க்க முன்வருமாறு சுபீட்சமான எதிர்பார்ப்புடன் இந்த தைப்பொங்கல் திருநாளில் நான் அனைவரிடமும் மீண்டும் கேட்டுக்கொள்கின்றேன் அப்படின்னு தொடர்ந்து செல்லுது அவருடைய பொங்கல் தின வாழ்த்து செய்தி. ஆகவே தமிழில் அவர் வந்து பொங்கல் தின வாழ்த்து செய்தியை சிறப்பா போட்டிருக்காரு.
எனக்கு நேற்று ஒரு முக்கியமான அன்பரோடு பேசிக்கொள்ள, அதாவது சமூக மட்டத்திலே மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு மக்களால் மதிக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி இல்லை, அவரோடு பேசிக்கொண்டிருக்கும் போது சொன்னார், கதைக்கிறதெல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா செயற்பாடுகள் தான் நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாம இருக்கு. அப்ப நான் நமக்கு தெரிஞ்ச சிங்களத்துல உடனே சொன்னேன், කතාව නම් හොඳයි වැඩ හොඳ නෑ. ඔක්කොම මිනිස්සුගේ ආසයි වැඩ ලංකාවේ ජනාධිපති මහත්තයා වැඩ නෑ කතාව නම් හොඳයි.
කතාව විතරයි.
ஆனா இன்னும் ஒரு விடயம் நேற்று பார்த்திருப்பீங்க டெல்சான், அந்த ரணில் விக்ரமசிங்கவுக்கு சட்டத்துக்கு முரணாக பிரித்தானியாவுக்கு அரச நிதியை பயன்படுத்தினார் என்ற வழக்கு விசாரணை போய் கொண்டது தானே.
ஓ
அதை விட அதிகளவான நிதி இந்த மொடியூல்ஸ் விஷயத்துல வீண் விரயமாகி இருக்குது, கருநீர விடயத்தில் என்ற விஷயத்தை சொல்லி இருக்கிறேன்.
ஆமா ஆமா சொல்லியிருக்காங்க. என்ன காரணம்னா, இப்போ அந்த கிரேட் 6 மொடியூல் பிரிண்ட் பண்ண போன இடத்துல தெரியும், நாங்க ஏற்கனவே பேசியிருக்கோம் அந்த ஒரு லிங்க். இப்போ அந்த பேஜ, ஆமா அதான் அந்த பேஜை வந்து இப்ப நீக்கிறதுக்கு வந்து பணம் செலவாகுது அப்படின்னு எதிர்த்தரப்பு குற்றம் சுமத்துறாங்க.
இல்ல இப்ப பணம் பணம் துட்டு துட்டு துட்டு.
இப்ப அந்த பேஜை வந்து ரிமூவ் பண்ணணும். அந்த இடத்துல மொடியூல ஃபுல்லா நம்ம வந்து இல்லாமாக்க முடியாது. அந்த மொடியூல அந்த பிரிண்ட் பண்ணப்பட்ட பேஜை இல்லாமாக்கணும். அப்ப அதுக்கு அதிகளவான பணம் செலவாகுமே. அப்ப இதுக்கு யாரு பொறுப்பு கூற போறது? அருணி அமரசூரிய இதை பொறுப்பு ஏத்துக்குவாங்களா? மக்கள் பணம் வீண் விரையாக்கப்படுது அப்படின்னு எதிர்த்தரப்பு இந்த பாயிண்ட புடிச்சுக்கிட்டு இப்ப பேசுறாங்க.
மற்றது நேற்று மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நடந்திருக்குது. அதுல ஒரு முக்கியமான விடயம் நடந்திருக்குது.
என்ன விஷயம், என்ன விசேடம், என்ன விசேஷம்சம் அங்க?
சம்பவம் என்னன்னு சொன்னால், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பிரத்யேக ஊடகத்துக்கு பொறுப்பா இருக்கிறவர்கள் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்களுக்கு செல்றது, அவர்களின் வீடியோக்களை பதிவு செய்யற வந்து அந்த மீடியா யூனிட்ல பொறுப்பா இருந்தது. ஆனா நேற்று சுனில் ஹந்துன்நெத்தி தலைமையில மீட்டிங் நடந்துட்டு இருக்கக்குள்ள இலங்கை தமிழரசு கட்சியில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சாணக்கியன், ஸ்ரீநேசன், ஸ்ரீநாத் போன்றவர்கள் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அவர்கள் அந்த ஊடகத்துக்கு பொறுப்பானவர்கள் பதிவு செய்து கொண்டிருக்கும் போது சுனில் ஹந்துன்நெத்தி நிறுத்துங்கள், இவர்களை வெளியேற்றுங்கள் என்ற போது கடுமையான சலசலப்பு ஏற்பட்டிருக்கு மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்துல. அப்படி சொல்லியிருக்கிறார். அது அப்ப சாணக்கியனுக்கு சொல்லியிருக்கிறார், ஜனாதிபதியிட்ட இருந்து ரிட்டர்ன்ல எடுங்க, அப்படி இதுல இப்படி நாங்க கலந்து கொள்ளக்கூடாதுன்னு அப்படி என்ன இருக்குன்னு என்று சொன்ன அப்புறம் ஒரு பெற்றும் சலசலப்பு வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் மூவரும் கடும் எதிர்ப்பு வெளியிட்டிருக்காங்க. சாணக்கியனும் கடுமையான எதிர்ப்பு வெளியிட்டிருக்கிறார். அந்த சூழ்நிலையில் உடனடியாக சுனில் ஹந்துன்நெத்தியில தொலைபேசி எங்கேயோ ஒரு இடத்துக்கு போயிருக்குது, எங்கன்னு தெரியாது. மேபி அது ஜனாதிபதியா இருக்கலாம். இதுல என்னன்னா நான் சொல்ல வரேன்னா, என்பிபி ஜேவிபி வந்து டபுள் கேம் விளையாடுதுன்ற உங்களுக்கு சொல்ல வரேன். அப்ப உடனே போன் போன உடனே அதுக்கப்புறம் சுமூகமாகி அவர்கள் அந்த திரும்ப அந்த ஒளிப்பதிவு நடந்திருக்குது. இதுல என்ன நான் சொல்ல வரேன் சார், இப்ப இவங்ககிட்ட ஒரு செயற்பாடு இருக்குன்னு சொன்னால், இப்ப நான் அதாவது அனுரகுமார சொல்றது வந்து இந்த சரியான கவனமா இருக்கணும், நமக்கு கொஞ்சம் பெக் ஃபயர் ஆகுது, இந்த இதுகளை எலோ பண்ணாதுங்கன்னு அனுரை தான் சொல்லி அனுப்புறது.
ஓகே.
அப்ப இவர்கள் வந்து அதை செயற்படுத்துறது. பிறகு என்ன நடக்கிறேன்னா அனுருடன் சொல்ல எனக்கு தெரியாது என்ன நடந்தது, இதெல்லாம் அப்படி செய்யலாது உடனே அதை மாறி பிளேட்டை மாறி போடுறது.
ஓ
ஏன்னா இவர்களுக்கு என்ன சொல்ல, அந்த அரசு நிர்வாகத்தை கொண்டு செல்றதுல பெரும் நெருக்கடி இருக்குது, அதை அவரால் கொண்டு செல்ல முடியாமல் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு அரச திணைக்களங்களை கட்டுப்படுத்த இல்லாமல் இருக்குது. அதே நேரம் அதே மாதிரி தான் உங்களுக்கு சொன்னேன், கொமாண்டோ படைப்பிரிவை சேர்ந்தவர் சினைப்பர் துப்பாக்கி வந்து சிஐடி முன் நுழைவாயில் வச்சுட்டு இருந்தா கைது செய்திருக்கு. ஞாயிற்றுக்கிழமை கைது செய்து நேற்று முன்தினம் தான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திருக்கிறாங்க. அவர்கள் சார்பில் ஆஜரானவர் இவர் கொமாண்டோ வந்து நீதிமன்றத்தில் சொல்லித்தானே ரிலீஸ் எடுக்க வேணும். ஏன் சிஐடிக்கு அதை தெரியாத? கொமாண்டோண்டா உடனே விட்டுருக்கலாமே. இப்ப கிட்டத்தட்ட சொல்ல போனால் இவர்கள் ஒரு அனுரகுமாரவுல தான் ஒட்டுமொத்த அரசாங்கமும் தங்கி.
தங்கி இருக்காங்க.
இவர்கள் கிட்டத்தட்ட இவர்கள் அதாவது இவர்கள் ஃபெயிலியர். விமல் வீரவன்ச போராட்டம் நடத்த முதல் இந்த மொடியூஸ்ல இஷ்யூ இருக்கு, நாங்க சேஞ்ச் பண்றோம் இருந்தால் விஷயம் முடிஞ்சு. இவர்கள் போராட்டத்துக்கு அச்சப்படுறாங்க.
விஷயம் முடிஞ்சு.
அடுத்து வந்து இவர்களுக்கு தெரியும் இந்த போராட்டங்கள்ற பெருமதி இவர்களுக்கு தெரியும். இந்த போராட்டம் ஒரு கட்டத்தை இல்ல தாண்டும்னா தங்களுக்கு நெருக்கடி என்று. அப்ப இவர்கள் கிட்டத்தட்ட அதுல விமல் வீரவன்ச கிரெடிட் எடுக்கிறதுக்கு காரணமும் இவங்க.
உண்மைதான்.
இப்ப டில்சான் ஒரு பிழைய நடந்தா நாங்க சொறி சொல்லணும், இல்ல திருத்திட்டு இது எவ்வளவு நாள் ஓடிக்கொண்டிருக்க கூட விமல் வீரவன்ச போராட்டம் நடத்துறோடனே மாத்துனா விமல் வீரவன்ச தானே கிரெடிட்.
கட்டாயம். அப்புறம் ஓ ஒட்டவா போயிரும்.
அதே நேரம் பொரசுல இருந்து நேற்று வந்த ஒரு அதிகாரி மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்துல ஏதோ ஒரு மாற்றம் வேணுமா, நாங்க மாத்த மாட்டோம். யார் சுனில் கந்துநெத்தி சொல்லியும் கூட மாத்த மாட்டேன் என்று சொல்லியிருக்கு. அப்படின்னா வைல்ட் லைஃப் பொரஸ் எல்லாம் இவங்களோட கட்டுப்பாட்டுல இல்லை.
அது சரி.
சரியா? அப்ப ஒட்டும் ஒரு விடயம் இந்த அரசாங்கம் கடந்த காலத்துல ஒரு அபிவிருத்தி குழு கூட்டத்துல உண்மையில இந்த இடத்துல ரணில்ற ஒரு வீடியோ எல்லாரும் போடுறாங்க. இந்த நுவரெலியா மீட்டிங் ஒன்று நீங்க பாத்துருப்பீங்க.
ஆமா ஆமா.
நான் ஜனாதிபதி சொல்றேன் நீ இரு.
ஆ ஆ.
அந்த கட்ஸ் ஒரு ஜனாதிபதிக்கும் அமைச்சர்களுக்கும் இல்லைன்னா, அப்படி இல்லைன்றால் இவர்கள் அதிகாரிகளை வச்சு இவர்கள் நடிக்கிறார்கள். ரெண்டு தான் அர்த்தம். அதிகாரிகளை நீங்க உங்களோட வேலையை செய்யுங்க, நாங்க எங்களை கட்டுப்பட மாட்டோம்னு நீங்க காட்டுங்க, அப்படியே நாங்க பிளே பண்றோம், நாங்க கதைக்கிறதை நீங்க கணக்கெடுங்க. ஆனா நாங்க இப்படித்தான் இருப்போம். ஒன்றில் டிராமாவா இருக்கணும், அல்லது இயலாமையா இருக்கணும், அல்லது தலைமைத்துவமின்மையா இருக்கணும். இது நீண்ட நாளைக்கு டில்சான் இதை பொத்தி பொத்தி வச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு இடத்துல வெடிச்சுத்தான் ஆகணும். எப்ப வெடிக்க போகுதுன்றான் பிரச்சனை.
கட்டாயம், கட்டாயம், கட்டாயம்.
ஏண்டா கோட்டாபய ராஜபக்ச உங்களுக்கு தெரியும், அரசு திணைக்களங்களுக்கு போனார், அங்க போனார், இங்க போனார், நேரத்தை பார்த்தார், ஓடுனார், ஆடினார். இவரை போல ஜனாதிபதியில இவர் சூப்பர் ஜனாதிபதி என்ன புற பார்த்தா போட்ட உடுப்பையே மாத்தி போடுறதுக்கு இல்லாம மதில் பாஞ்சு ஓடுனார்.
யாரும் இல்லை.
இது ஆபத்தான அறிகுறியா தான் இருக்குது. இதை சுதாரிச்சு கொண்டு அரசு செயற்படணும். எல்லாத்துக்கும் முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களை கூறுறது எனக்கு தெரியான்றது. இப்ப டில்சா நானும் நீங்களும் ஒரு ப்ரோக்ராம் சொல்றோம், இதுல ஒரு தவறு நடந்துட்டு அல்ல நாங்க ஒரு முரணான ஒரு விடயத்தை சொல்லிட்டோம்னா நாங்க ரெண்டு பேரும் தான் மன்னிப்பு கேட்கணும்.
கட்டாயம்.
நாங்க கதைக்கக்குள்ள யோசனை இல்லாம கதைச்சிட்டோம், எங்களுக்கு அது தெரியல, எங்களோட எடிட்டர் புல விட்டுட்டார், அது ரெண்டாவது பிரச்சனை. நானே நீங்களும் தான் பொறுப்பு.
அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அவதானம் தேவை. அனுர அரசாங்கம் போற போக்கு இப்போ 2 வருடம் முடிவுக்கு வரப்போகுது. அப்போ இன்னும் எத்தனையோ விஷயங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. வரும் முன் இருந்தார்கள் எப்படியோ அந்த இடம் அந்த விதம் சற்று மாறி இருக்கின்றது அப்படிங்கிறத நிறைய பேர் சொல்றாங்க. மாற்றம் வந்து நாட்டிலையும் பொருளாதார அபிவிருத்திலையும் தான் வரணும், இவங்க நடத்தையில வந்துடக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிறாங்க. இல்லைன்னா இந்த ஆட்சியிலையும் மாற்றம் வந்துடும் அப்படின்னு மக்கள் எச்சரிக்கையும் விடுக்கிறாங்க.
அய்யோ, தைப்பொங்கல்ல நீங்க எப்படி சொல்றீங்களே, சில பேர் சொல்லுவாங்க அந்த பொங்கல்ல சொன்னா பலிச்சிரும்.
ஐயோ அப்படியா? மததானா இப்ப பொங்கல் முடிஞ்சு நாங்க வந்து கொண்டிருக்க நேரத்துல கோல்ட் ஃபேஸ்ல ஒரு சம்பவம் ஒண்ணு பதிவாகி இருக்கு. என்னன்னு சொன்னா, எம்பிலிப்பிட்டியை வச்சிருந்த ஜீவன் ஒரு நபர் வந்து மின் கம்பத்துல ஒரு 20-30 அடி உயரமான மின் கம்பத்துல ஏறி நின்று ஒரு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நான் உடனே பைக்கை நிறுத்திட்டு என்னடாப்பா பொங்கல் அன்னைக்கு ஏதோ சர்க்கஸ் எதுவும் காட்டுறாங்களா அப்படின்னு ஏறி போயிட்டு ஏறல போயிட்டு பார்த்து மேல பார்த்தா ஒருத்தர் மேல நிக்கிறாரு அபாயகரமான முறையில். இப்ப இந்த விஷுவல்ஸ் பார்க்கலாம். இவர் என்னன்னா ஜீவன், இவரோட பேர், இவர் எம்பிலிப்பிட்டிய பகுதியை சேர்ந்தவர். இவர் வந்து கெலனி போலீஸ் நிலையத்துல ஒரு 6 அதிகாரிகள் ரொம்ப கொடுமையா தாக்கி இருக்கதாக சொல்லியிருக்காரு. அதனால அந்த 6 அதிகாரிகளையும் இந்த இடத்துல அழைச்சிட்டு வந்து அவர்களுக்கு தண்டனை கொடுக்கும் வரை நான் இறங்க மாட்டேன் அப்படின்னு அவரு பிடிச்ச புடிவாதமா மேலே ஏறி இருக்காரு. அதே மாத்திரமல்ல, அவருடைய இடுப்பு பட்டி பெல்ட் எடுத்து கழுத்திலையும் அந்த இரும்பு கம்பிலையும் மின்கம்பத்திலே கட்டிக்கிட்டு இருக்காரு. சும்மா சரி இவர் தவறி விழுந்தாருன்னா கழுத்து இறுகி மரணம் கூட சம்பவிக்கலாம். சோ ரொம்ப அபாயகரமான ஒரு முயற்சி இது. இது யாராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, வரவேற்கவும் கூடாது. இது வந்து தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம். உங்களுக்கு ஏதோ சட்ட ரீதியான பிரச்சனைகள் இருந்தா அதை சரியா போயிட்டு ஃபேஸ் பண்ணணும். ஒரு 6 அதிகாரிகள் உங்களை தாக்கியிருக்காங்கன்னா அடுத்த போலீஸ் தலைமையகத்தை நாடி இப்படி 6 போலீஸ் அதிகாரிகள் என்னை தாக்கிட்டாங்க, இதுக்கான சட்ட நடவடிக்கை உடனடியாக எடுங்க, அங்கன்னா நாங்க பேசலாம். அதை விட்டுட்டு இந்த அடிக்கிற பட்ட பகல் வெயில்ல அந்த தூண்ல ஏறிக்கிட்டு பொங்கல் தினம் வேற மத்தவங்களுக்கு வேலைகளை வச்சுக்கிட்டு எதுக்கு சும்மா பாதுகாப்பா வீடுகள்ல போயிட்டு இருங்கப்பா அப்படின்னு சொல்றதுக்கு இருக்கு.
நீதிமன்றத்துல அடிப்படை உரிமை மீறல் மனுவை தாக்கல் செய்யலாம். அல்லது எவ்வளவு நீதிமன்ற என்ன சொல்ற மனித உரிமைகள் அமைப்புகள் இருக்குன்னு சுயாதீனமா இவ்வாறு, அதாவது அரசுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறதுனா ஜனநாயகத்துக்கு உட்பட்டு சட்ட ரீதியாடுங்க, சட்டத்துக்கு முரணாக உங்களுடைய குடும்பத்துக்கு கவலை ஏற்படுத்துற விதத்துல நடந்து கொள்ளாங்க.
அதான் உண்மைதான். கட்டாயம்.
ஓகே டெல்சா, நீங்களும் இன்றைய நாள் முழுவதும் கிட்டத்தட்ட இன்று விடிய சாமத்திலிருந்து பொங்கல் நிகழ்வுல இருக்கிறீங்க.
ஆமா ஆமா, கட்டாயம்
நாங்கள் நாட்டு நடப்புல இருந்து மிக விரைவா வழி அனுப்பி வைக்கிறோம். நாளைக்கு பல தகவல்கள் எடுத்து வந்துருங்க.
கட்டாயம். நாளைக்கு பெருசா பேசுவோம், நிறைய பேசுவோம்.
சரியா? ஆமா, அப்ப போயிட்டு வாங்க டெல்சா, நீங்களும் செலிப்ரேட் பண்ணுங்க.
நன்றிண்ணா.
ஓகே, பாய்.
எல்லாருக்கும் மீண்டும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். சந்தோஷமா இருங்க. தை பிறந்துருச்சு, இனி வழி பிறக்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், நன்றி.
நன்றி.